ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஐபிஎல் திருவிழா இந்தியாவில் ஸ்டார்ட்டுங்க. இன்னைக்கு அதிரடி போட்டி கேகேஆர் வாசஸ் ஆர்சிபி. அது மட்டும் இல்லாமல் இன்றைய போட்டியை நாங்கள் தான் வெல்வோம், இந்த கோப்பையை நாங்கள் தான் வெல்வோம்னு சொல்லிட்டு ஓப்பனாக முதல் மேட்ச்லேயே சவால் விட்டு பேசியிருக்காருங்க கேகேஆர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி கேப்டன் அஜிங்க்யா ரஹானே. அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அஜிங்க்யா ரஹானே நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸில் இருந்தார். இப்போ கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கு ஒரு கோடிக்கு அவர் வாங்கியிருக்காங்க. வாங்குனது இல்லாமல் கேப்டன் பதவி வேறு தூக்கி கொடுத்துருக்காங்க. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேப்டன் பதவி கொடுத்துருக்குது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நான் இந்த அளவுக்கு இத்தனை வருஷமாக ஐபிஎல் விளையாடுறது கிடைச்ச ஒரு பலன்னு சொல்லுவேன். கண்டிப்பாக இதை நான் யூஸ் பண்ணோம். லாஸ்ட் டைம் கொல்கத்தா அணியை ஸ்ரேயஸ் ஐயர் வின் பண்ணி கொடுத்தாரு. இப்போ அதே வேலையை எனக்கு பண்ண வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு. கண்டிப்பாக நான் நல்லா பண்ணுவேன். எங்கள் அணி வீரர்கள் எல்லாமே நல்லா திறம் வாய்ந்த வீரர்கள் இருக்காங்க. ஆண்ட்ரே ரசூல், சுனில் ரன்லி இது போல் எக்ஸ்பீரியன்ஸ் பெரிய பல வருஷமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அன்றைக்கி ஆடுறாங்க. இருந்தாலும் கேப்டன் பதவி எங்கிட்ட கொடுத்துருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக நான் நல்லா பண்ணுவேங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய போட்டியை ஆர்சிபி அணியை கண்டிப்பாக நாங்கள் வீழ்த்துவோம். வீழ்த்தி எங்களோட வெற்றிக்கு முதல் புள்ளியை நாங்கள் பதிவு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அஜிங்க்யா ரஹானே பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சவால் விட்டுருக்காருங்க. இவர் சவால் விட்டதில் ஒரு பிரச்சனை இருக்கட்டும், ஒரு பக்கம் மேட்ச் நடக்குமானே சந்தேகமாக இருக்குங்க. அட ஆமாங்க, மழை வேறு செமையாக பேஞ்சிட்ருக்கு. நேற்று ஈவினிங் கூட சரியான மழையாம். இன்னைக்கு ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க பெங்களூர் இருக்கிற அந்த சின்னசாமி ஸ்டேடியத்தில். அதனால் கண்டிப்பாக ஆரஞ்சு அலர்ட்னா மழை தூறல் போட்டுகிட்டே இருக்கும், பிச்சு நனையும். கண்டிப்பாக எப்படி தான் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. மழை வந்தால் எத்தனை ரசிகர்கள் ஆவலாக இருக்காங்க. ஒரு வருஷம் ஏக்கத்துக்கு அப்புறம் மீண்டும் ஐபிஎல் தொடங்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாருமே டிவி முன்னால் தான் போய் உக்காந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் மழை வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா ஆர்சிபி கேகேஆர் ஒரு நல்ல மேட்ச்சு, கண்டிப்பாக அது ஒரு பேட்டிங் பிச்சு கொல்கத்தாவில் தான் நடக்குது. அதனால் நல்ல ஒரு ரன் சேசிங் ரன் ஒரு அடி அதிரடியாக இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குற ரெண்டுமே பேட்டிங் நல்லா இருக்குது. அதனால் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த மேட்ச் மழையெல்லாம் தாமதமாச்சு, இல்லை மழையால் நின்று போச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. கிங் கோலி ஷோ இருக்குது, பட்டிதர் வேறு கேப்டன் பதவி கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பண்ணுறாரு, குணால் பாண்டியா இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸில் வெங்கடேஷ் ஐயர், பிலிப் சால்ட் சொல்லிட்டு நல்ல சாரி பிலிப் சால்ட் போன டைம் கொல்கத்தாவில் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு ஆப்போசிட் டீம். அதனால் கண்டிப்பாக நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இன்னைக்கு காத்துட்ருக்குன்னு நினச்சா மழை வருது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இன்றைக்கி மழை வராமல் நம்ம மேட்ச் நடந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாட்டி சீசன் இன்னைக்கு முதல் நாள் தொடங்குது, யார் கோப்பை வெல்லுவாங்க? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.